Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறும். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க க்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு முருகேசன் திருமதி ஆனந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு ஆதி திருமதி சந்தியா அவர்கள் சார்பாகவும், திரு அடைக்கலம் திருமதி அனலட்சுமி அவர்கள் சார்பாக, திரு இளையராஜா திருமதி சித்ரா அவர்கள் சார்பாக மற்றும் திரு சேகர் திருமதி சுந்தரி அவர்கள் சார்பாக, திரு கணேசன் அண்ட் திருமதி இந்திரா அவர்கள் சார்பாக, திரு முருகேசன் திருமதி கோகிலா அவர்கள் சார்பாக மற்றும் SK Bala Kumaresan மோகன் அண்ட் ஆதித்யன் ஜீவா அண்ட் மேனகா மற்றும் மணி கவிஷா அண்ட் மோனிகா கனிஷ் வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாபு. ஸோ இவர் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பழனி பாபா மாணவர்கள் சார்பாகவும் மற்றும் ஓட்டுநர் சங்கம் மயிலம்பட்டி நண்பர்கள் சார்பாக மற்றும் நாகூர் மீரான் வந்து பார்த்தீங்கன்னா பாபுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி திவ்யா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகள் மனன்யா ஸ்ரீ மற்றும் அவங்க மகன் ரவணேஷ் கமலேஷ் மற்றும் அம்மா அப்பா அண்ட் மாமா மாஷான் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோகு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அண்ணன் தம்பி மச்சான் மாமா அக்கா பாப்பா அம்மா அப்பா மற்றும் அவங்க மச்சான் MA Somu Nandeeswara kabaddi குழு மற்றும் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் இளைஞரணி நண்பர்கள் கொடும்பலூர் சார்பாகவும் மற்றும் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாகவும் அண்ட் VPK Vengai Karuppaiya groups நண்பர்கள் APJ Abdul Kalam groups Kodumbalur boys நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ லோகுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday Logu. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக் கண்ணன். சிவருந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பூதங்குடி நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்மாலர். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது இந்துமதி பரந்தாமன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சியான் பிரேம் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது மலவை எஸ் எம் கார்த்திக் விஜய் சயா வேதாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜ்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நரசிங்க மங்கலத்துல இருந்து சியான் பிரேம் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போதும். அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next year birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா ரித்திகா. ஸோ நம்ம ரித்திகா குட்டி வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம ரித்திகாக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க பாட்டி திருமதி ஷாலா அவர்கள் சார்பாக மற்றும் அப்பா திரு விஜய் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி உமா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஹரிதா அண்ட் மாமா சதீஷ் முருகன், பெரியப்பா ஜெகன் மற்றும் சித்தப்பா பிரசாந்த் அண்ட் சத்யா, பாண்டிய அஜித் அண்ட் டைகர் கார்த்திக். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகா குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ரித்திகா குட்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Rithika. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கோட்ராப்பட்டியில இருந்து அருண் சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம அருண் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி மலர் அவர்கள் சார்பாகவும் மற்றும் கோட்டை பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா குமார் பஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருண் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.